அத்தியாயம் பதினேழு. டே மாறா, உன்னை அங்கே தேடிட்டு இருந்தா நீ இங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்க? அவர் ஃப்ரெண்ட்ஸு அவரை தேடி வரும்போது தான் அவர் மாறந்தான்னு நான் உறுதி பண்ணிக்கிட்டேன். இங்க என்ன சத்தம்? அந்த கூட்டத்தை விளக்கிட்டு அங்கே வந்து நின்னாங்க அவங்க எல்லாரும். இங்க பாருப்பா தம்பி, கீழே விழுந்தவங்கள இவ என்னமோ பண்ணிட்டா, கொலகார பாவி இவ, சூனியம் பிடிச்சவ. அங்கிருந்த எல்லாரும் என்னை திட்டுனாங்க. அப்ப அவனோட பார்வை, அந்த கூர்மையான பார்வை என் பக்கம் திரும்பிச்சு. அவன் என்னை உச்சி முதல் உள்ளங்கால் வரை எடை போட்டத என்னால உணர முடிஞ்சது. ஆனா அவனை நேர்பார்வை பாக்குற அந்த தைரியம் தான் எனக்கு இல்ல. கொஞ்சம் இருங்க, நான் செக் பண்ணி பாக்குறேன். மாறா அவங்க பக்கத்துல போய் செக் பண்ணி பார்த்துட்டு நான் பண்ண மாதிரியே முதலுதவி பண்ணாரு. அடுத்த நிமிஷம் அவங்க எழுந்து உட்காந்துட்டாங்க. அங்க இருக்க எல்லாருக்கும் ஆச்சரியம்தான். அப்பதான் இன்னொரு முக்கியமான விஷயம் கூட எனக்கு தெரிஞ்சது. நான் மாறன். அவனோட பார்வை அவங்க பக்கம் இருந்தாலும் கூட அந்த வார்த்தை எல்லாமே எனக்கானதுன்னு தோணுச்சு. நாங்க எல்லாரும் டாக்டர்ஸ், இங்க மெடிக்கல் கேம்போட வந்திருக்கோம். உங்க எல்லாருக்கும் இலவசமா மருத்துவம் பண்ணதான் வந்திருக்கோம். இன்னும் கொஞ்ச நாள் இங்கதான் இருப்போம். அப்புறம் அந்த பொண்ணு திட்டாதீங்க. இப்போ இவங்க உயிரோட இருக்கிறதுக்கு காரணம் அவங்க பண்ண அந்த முதலுதவிதான். நீங்க எல்லாரும் அந்த பொண்ணுக்கு தான் நன்றி சொல்லணும். அவனோட கடைசி பார்வை என் பக்கம் தொட்டு மீண்டத என்னால உணர முடிஞ்சது. அதுக்கு மேல அங்க நிக்க முடியாம நான் கிளம்பி போகும்போது மறுபடியும் அவன் குரல் கேட்டுச்சு. ஹலோ மினி மேடம், கொஞ்சம் நில்லுங்களா. அவன் சத்தம் கேட்டு என்னையும் அறியாம என்னோட கால்கள் ரெண்டும் நின்னுருச்சு. நான் திரும்பி பார்க்கல, ஆனாலும் அந்த இடத்த விட்டும் போகல. அவன் என்னை நோக்கி நடந்து வந்தத அவன் மேல இருந்து வந்த வித்தியாசமான அந்த சென்ட் வாசனை மூலமா தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. அவன் என்னோட பக்கத்துல நெருங்க நெருங்க எனக்குள்ள என்னமோ ஒரு மாற்றம். நடக்க தெரிந்த நாள் முதல் நிற்காத கால்கள் அவன் ஒற்றை பார்வையில் நகர மறுப்பதேனோ? பருவம் கொண்ட நாள் முதல் பறந்து திரிந்த மனது அந்த பாவி பையனை பார்த்ததும் பதுங்கி போனதேனோ? கேலி செய்த போதிலும் கலங்க மறுத்த கண்கள் அவன் ஒற்றை வார்த்தையில் கலங்கி போனதேனோ? திரும்ப மாட்டீங்களா மினி மேடம்? அவன் முகத்தில் அழகான ஒரு புன்னகை இருந்தது. நீங்க மினின்னு மட்டும் சொல்லுங்க. என்னமோ தெரியல, அந்த மேடம் ரெண்டு பேரையும் கொஞ்சம் பிரிச்சு வச்ச மாதிரி தோணுச்சு. சரிங்க மினி, கொஞ்சம் திரும்புங்க, உங்களுக்கு ஒண்ணு கொடுக்கணும். அந்த புன்னகை முகம் மாறாம சொன்னான். ஐயோ! உடனே என்னோட கைகள் என் கன்னத்தை இறுக்கி புடிச்சுக்குச்சு. அவன் எதை நினைச்சு சொன்னான்னு எனக்கு தெரியல. ஆனா எனக்கு என்னமோ கழுத்து மேட்டு பக்கமா பஞ்சவர்ண அக்காக்கு பக்கத்து வீட்டு மாமா பதுங்கி கொடுத்த கன்னத்து முத்தம் தான் ஞாபகம் வந்துச்சு. உங்களதான் மினி, கொஞ்சம் திரும்புங்க. இன்னும் கொஞ்சம் நெருங்கி வந்தான். ஒரு ரெண்டு எட்டு தான் எடுத்து வச்சிருப்பான். ஆனா அதுக்குள்ள என்னோட கால்கள் மூணு எட்டு எடுத்து வச்சு முன்னாடி போயிருச்சு. நான் ஒண்ணு கொடுக்கணும், அதை மட்டும் வாங்கிட்டு போங்களேன். அவன் இன்னும் நெருங்கி வந்தான். ஐயோ, இது கோவில், இங்க தப்பு. பதறி போய் சொன்னவள் அந்த இடத்திலிருந்து ஓடிவிட்டாள். இப்ப நான் என்ன சொல்லிட்டேன், இந்த பொண்ணு இப்படி ஓடுது?
மாறன் புரியாமல் விழித்தான். வெக்கப்பட்டு வீட்டுக்கு ஓடிய மினி அப்படியே முகத்தை கைகள் கொண்டு மூடியபடி அமர்ந்து விட்டாள். வீட்டுக்குள்ள வந்த என்னோட பாட்டி என்னை வினோதமா பார்த்துட்டு போனது இப்ப நினைச்சாலும் சிரிப்பு வரும். நாட்கள் நகர்ந்தது. அவரோட முகத்தை பாக்குற அளவுக்கு எனக்கு தைரியம் இல்ல. அப்பதான் என் பக்கத்து வீட்டு பாட்டிக்கு திடீர்னு ஒரு நாள் ரொம்ப உடம்பு முடியல. வீட்லயும் யாரும் இல்ல. என்ன பண்றதுன்னு தெரியாம ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனேன். அப்பதான் எனக்கும் அவருக்கான மூணாவது சந்திப்பு. நான் அவரை கூட்டிட்டு போனது எல்லாரும் அவருக்கு சிகிச்சை பண்ணாங்க. ஆனா என்னோட கண்கள் தேடினது என்னமோ அவர் தான். யாரையோ தேடுறீங்க மணி? எனக்கு பின்னாடி கேட்ட சத்தத்துல என்னோட கால்கள் அப்படியே அசைய மறுத்து நின்னு போச்சு. என்னோட இதயம் எழுபத்தி ரெண்டு துடிப்பை தாண்டி துடிச்சத என்னால உணர முடிஞ்சது. வந்து நானும் பேசதான் நினைச்சேன். ஆனா பேச எங்க வந்தது, காத்துதான் வந்தது. திடீர்னு அவர் என்னோட கையை பிடிச்சு அவர் தங்கியிருந்த அறைக்கு இழுத்துட்டு போனாரு. ஒரு நிமிஷம் என்னோட இதயமே நின்னு போயிடுச்சு. என் கையை விட சொல்லி கத்தனு போலதான் இருந்தது. ஆனா என்னால முடியல. அவ்வளவு தயக்கம் நடுக்கம் எனக்குள்ள. அவர் ரூம்குள்ள கூட்டிட்டு போனவர் என் கையை விட்டாரு. ஆயிரம் தான் அவரை பார்த்து என்னோட மனசு தடுமாறினாலும் கூட திடீர்னு ஒரு பையன் இப்படி கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்ததும் என்னோட செல்கள் எல்லாம் வேகமா செயல்பட்டு அவர் கன்னத்துல அரைஞ்சிட்டேன். நொடி பொழுதுல அது நடந்து முடிஞ்சிருச்சு. அவரும் ஒரு மாதிரி எதையும் பேசாம மௌனமா நின்னாரு. என்ன பண்றதுன்னு தெரியாம தயக்கத்தோட அவர் முகத்தை நிமிர்ந்து பார்த்தேன். அவரோட கூர்மையான கண்கள் என்னதான் பார்த்துட்டு இருந்தது. அவரோட பார்வைய என்னால சந்திக்க முடியல. நீங்க பண்ணது தப்புன்னு அவர்கிட்ட சொல்ல நினைச்சேன். அப்பதான் அவர் ஒரு புத்தகத்தை எடுத்து என்னோட கையில கொடுத்தாரு. இந்த புக்கு தான் அன்னைக்கு உங்களால எனக்கு கிடைச்ச புக். நீங்க லைப்ரரி போறதை பார்த்தேன். அது மூலமா உங்களுக்கு புக் பிடிக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதனாலதான் அந்த புக்கை கொடுக்கலான்னு நினைச்சேன். ஆனா அன்னைக்கு கோவில்ல இருந்து ஓடி போயிட்டீங்க. இப்போ முகத்தை பார்க்காம ஓடி போயிருவீங்கன்னு தெரியும். அதுக்கு தான் நானே உங்களோட கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்தேன். ஒரு பொண்ணோட சம்மதம் இல்லாம அந்த பொண்ணு கையை பிடிச்சது தப்புதான். என்னை மன்னிச்சிடுங்க. மொத்தமே சொல்லி முடித்தான். ஏன் தப்புதான், நான் தான் அவரை தப்பா நினைச்சிட்டேன். ஆனா இப்ப திடீர்னு என்னால அவரோட முகத்தை பார்த்து கதைக்க கூட முடியல. அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு என் மனசு துடிச்சது. ஆனா அதுல கூட ஒரு தயக்கம். நான் இதுக்கு முன்னாடி எந்த ஒரு பையன் முன்னாடி இப்படி நின்னதில்ல. அவர்கிட்ட பேசலாம் நினைக்கும் போது அவர் அங்கிருந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் பல நாள் நான் அவரை பார்க்கவே இல்லை. எவ்வளவு சொன்னாலும் கூட மக்கள் யாரும் அந்த நோய்க்கு சிகிச்சை எடுக்க தயாரா இல்ல. அதனால கொத்து கொத்தா எல்லாரும் செத்து மடிஞ்சாங்க. என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த சமயத்துல என்னோட பாட்டியும் அந்த நோயால பாதிக்கப்பட்டாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம உடனே என் பாட்டியை அழைச்சிட்டு போனேன். ஆனா தாமதம் ஆயிடுச்சு. அங்கே கூட்டிட்டு போறதுக்குள்ள எனக்குன்னு இருந்த என்னோட பாட்டி என்னை விட்டுட்டு தவறி போயிட்டாங்க. இது நாள் வரைக்கும் என்னை பத்தி யார் என்ன சொன்னாலும் நான் அதை பத்தி கண்டுக்க மாட்டேன். ஏன்னா என் கூட என் பாட்டி துணைக்கு இருந்தாங்க. இப்போ அவங்களும் இல்லாம தனிமையை உணர ஆரம்பிச்சேன். ரோட்ல போறவ வரவ எல்லாரும் வீட்டுக்குள்ள வந்து என்கிட்ட தப்பா நடந்துக்க ட்ரை பண்ணாங்க. என்னதான் என் உடம்புல பலம் இருந்தாலும் கூட என் மனசுல உள்ள தைரியம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிச்சு. என்னால எதையும் தடுக்க முடியல, தைரியமா இருக்க முடியல.
அந்த ஊரோட தலைவர் பையனுக்கு ரொம்ப நாளா என் மேல ஒரு கண்ணு. திடீர்னு ஒரு நாள் என்கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணான். நானும் அவனை தடுக்க எவ்வளவோ ட்ரை பண்ணேன். அவன் என்ன சொன்னாலும் அது எனக்கு பெருசா தெரிஞ்சிருக்காது. ஆனா அவன் சொன்ன அந்த அனாதைங்கிற ஒரு வார்த்தை என்னோட மொத்த தைரியத்தையும் சுக்குநூறா உடைச்சது. அனாதை நாயே, உன்னை கொன்னு போட்டாலும் கேட்க எவனும் வரமாட்டான். அவன் சொன்ன வார்த்தை என்னை நில கொலைய வச்சுது. உடஞ்சு போய் விழுந்த. அவன் கொஞ்சம் கொஞ்சமா என்னை நெருங்கி வந்து என்னை எடுத்துக்க முயற்சி பண்ணும்போது ஒரு அலறல் சத்தம் கேட்டது. அத்தியாயம் பதினெட்டு. அவ அந்த பக்கம் போய் தள்ளி விழுந்தான். அங்க என்ன நடக்குதுன்னு புரியாம ஒருவித தடுமாற்றத்தோடு எழுந்து நிற்க முயற்சி பண்ண. அப்பதான் அங்கே கைய முறுக்கியபடி கண்கள்ல கோபம் தெறிக்க அவனை அடிச்சு வெளுத்த மாறனை பார்த்த. அவரை பார்த்த நிமிஷம் என்னோட மொத்த தைரியமும் எனக்கு திரும்பி வந்த மாதிரி இருந்தது. மாறனை கண்டு கண்கள் இமைக்க மறந்து பார்த்து கொண்டிருந்தாள் மினி. இதுவரை அவள் பார்த்த ஆண்கள் எல்லாம் பெண்களை அடக்கி ஆளக்கூடியவர்கள். பெண்கள் எல்லாம் ஆண்களின் காலுக்கு கீழ் இருக்க வேண்டும், அவர்களை அடக்கி பார்க்க வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட ஆண்களுக்கு மத்தியில் ஒரு உண்மையான ஆண்மகனை கண்டவள் கண்களை இமைக்க மறந்து பார்த்து கொண்டிருந்தாள். டேய், நீ யார் மேல கை வச்சிருக்கன்னு தெரியுமா? அந்த ஊர் தலைவனின் மகன் துள்ளினான். நீ எவனா வேணா இருந்துட்டு போ, அத பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்ல. மரியாதையா மினிக்கிட்ட மன்னிப்பு கேளு. அவனை அடித்து வெளுத்தான் மாறன். அந்த ஊர் தலைவனின் மகன் அடிவாங்க முடியாமல் ஒரு கட்டத்துக்கு மேல் மினி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டான். இத்தனை நாளா என்ன தப்பா பார்த்தவன் இன்னைக்கு என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கும் போது எனக்கு என்ன சொல்றதுன்னு கூட தெரியல. அந்த நாள் என் கண்ணு மாறனை விட்டு வேற யாரையும் பார்க்கல. அவர் மேல இருந்த நம்பிக்கை எனக்கு அதிகமாச்சு. அங்கிருந்த எல்லாரும் என்ன தப்பா பேசினாங்க, தப்பா பார்த்தாங்க. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. எனக்கும் மாறனுக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு சொல்லி அங்கிருந்த எல்லாரும் என் கண்ணு முன்னாடியே என்னை கேவலமா பேசினாங்க. அவங்க கிட்ட என்னை பத்தி நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லதான். ஆனாலும் இதுக்கு மேல எப்படி நான் அந்த ஊர்ல இருக்க முடியும்? எனக்குன்னு இருந்த என் பாட்டியும் என்னை விட்டு போயிட்டாங்க. இனி எனக்கு யார் இருக்காங்கன்னு நினைக்கும் போது என் நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமா உடைய ஆரம்பிச்சது. வார்த்தையால அங்கிருந்த எல்லாரும் இன்னும் என்னை வதைக்க ஆரம்பிச்சாங்க. அப்போதான் அது நடந்தது. மாறன் என்னை நோக்கி வந்தாரு. நான் அவரை நிமிர்ந்து பார்க்க கூட திறன் இல்லாம நின்னுட்டு இருந்தேன். மினி, என்ன நிமிர்ந்து பாரு. அவர் அத்தனை உறுதியா நிமிர்வோடு சொன்ன அந்த வார்த்தைய என்னால மீற முடியல. நான் அவரை நிமிர்ந்து பார்த்தேன். என் கண்கள்ல இருந்த கண்ணீரை அவரோட சுண்டு விரல் கொண்டு தொடச்சு விட்டாரு. அழுகாத, என்னோட கண்ணை பார்த்தபடி சொன்னாரு. அப்பதான் என்னோட கண்கள் அதிகமா கலங்குச்சு. என் கண்ணை நேருக்கு நேரு பார்த்தாரு. அடுத்த நிமிஷம் என் கண்ணை பார்த்தபடி அந்த வார்த்தையை கேட்டாரு. அதிர்ச்சியானது நான் மட்டும் இல்ல, அங்க இருந்த எல்லாரும் தான். என்ன கல்யாணம் பண்ணிக்க உனக்கு சம்மதமா? என் கண்ணை விட்டு அவர் கண்ணு எடுக்காம அவர் கேட்ட அந்த நிமிஷம் என் வாழ்க்கையில ரொம்ப அழகான நிமிஷம். எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. எனக்கு ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுத்தாருன்னு தான் நினைச்சேன். ஆனா அவரே வாழ்க்கை கொடுப்பாருன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல. சொல்லு மினி, என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா? ஏப்பா என்ன பேசுற, அவ ஒரு அனாதை.
அங்கிருந்த எல்லாரும் எனக்கு எதிரே பேசினாங்க. ஆனா மாறன் அதெல்லாம் கொஞ்சம் கூட கண்டுக்கல. என்னோட கண்ணை பார்த்தபடி அதை மட்டும்தான் கேட்டாரு. என் கண்கள்ல இருந்த கண்ணீரும் இதழ்ல இருந்த சிரிப்பும் என்னோட முடிவை அவருக்கு சொல்லுச்சு. அடுத்த நிமிஷம் யார் முடிவையும் எதிர்பார்க்காம அவரோட கழுத்துல இருந்து தங்க செயினை என் கழுத்துல போட்டாரு. இப்ப தாலிக்கு எங்க போறதுன்னு எனக்கு தெரியல. இது என்னோட அம்மா எனக்கு போட்ட செயின். இதுவே நான் உனக்கு போடுற தாலியா நினைச்சுக்கோ. அவங்க எல்லாரும் சாட்சியாவும் உனக்கும் எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. யாரெல்லாம் இவ்ளோ நாள் என்ன ஒரு அனாதையா நினைச்சாங்களோ அவங்க முன்னாடி என் கைய பிடிச்சு கூட்டிட்டு போனாரு. எங்களோட வாழ்க்கை அந்த நிமிஷம் தொடங்குச்சு. என் கைய பிடிச்சு கூட்டிட்டு போனாரு ஒரு தூரமான இடத்துக்கு. அந்த அழகான மலை பிரதேசத்துல சுத்தி மரங்களா இருந்த அந்த இடத்துக்கு நடுவ ஒரு பெரிய மாளிகை மாதிரி வீடு. இதுக்கு முன்னாடி புத்தகங்களை மட்டும்தான் இந்த மாதிரியான மாளிகையை நான் பார்த்திருக்கேன். இது வரைக்கும் சொந்த பந்தங்கள் இல்லாமல் வளர்ந்த எனக்கு அங்க இருந்தவங்களை எல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது. மாறனுக்கு அம்மா அப்பா இல்ல. அவரோட பெரியம்மாவும் அவங்க அம்மாவும் தான் அவரை சின்ன வயசுல இருந்து வளர்த்திருக்காங்க. அவங்களோடது ரொம்ப பெரிய குடும்பம். இது வரைக்கும் நான் அனுபவிக்காத சந்தோஷம் எனக்கு கிடைச்சது. மாறன் என்ன ரொம்ப அன்பா பாத்துக்கிட்டாரு. அவர் மட்டும் இல்ல, அவர் குடும்பத்துல இருந்த எல்லாரும் என்ன ரொம்ப அன்பா பாத்துக்கிட்டாங்க. எனக்கு புத்தகங்கள் மேல அலாதி பிரியம். அதனால ஒவ்வொரு நாளும் எனக்கு ஒவ்வொரு புத்தகம் வாங்கி தருவாரு மாறன். ரொம்ப அழகான நாட்கள் அது அனைத்தும். அப்பதான் இன்னும் ஒரு சந்தோஷம் எங்க வாழ்க்கையில வந்து சேர்ந்தது. நான் கர்ப்பமா இருக்க விஷயத்த தெரிஞ்சுக்கிட்ட மாறன் கொண்ட சந்தோஷத்துக்கு அளவே இல்ல. என்னை விட அவர்தான் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அவருக்கு குழந்தைங்க மேல அன்பு அதிகம்னு அவங்க பெரியம்மா சொல்லிதான் எனக்கு தெரியும். என்னை தங்க தட்டு வச்சு தாங்குற மாதிரி அவர் என்னை கவனிச்சுக்கிட்டாரு. என் வாழ்க்கையோட பொன்னான நாட்கள் அது. என் குழந்தையும் கொஞ்சம் கொஞ்சமா வளர ஆரம்பிச்சது. மாறன் ஒவ்வொரு நாளும் குழந்தைகிட்ட பேசாம தூங்க மாட்டாரு. அவருக்கு அவ்வளோ அன்பு அந்த குழந்தை மேல. ஆனா இந்த சந்தோஷம் எல்லாம் ஒரே நாள்ல மறைய ஆரம்பிச்சது. திடீர்னு ஒரு மாயமான உருவம் என்னோட கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சது. அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு அமாவாசையும் அந்த வீட்டுல இருந்த எல்லாரும் காணாம போனாங்க. முதல்ல அது எனக்கு சாதாரணமா தான் பட்டுச்சு. ஆனா அந்த வீட்டுல பல மர்மமான சம்பவங்கள் நடந்தது. அதெல்லாம் எனக்கு பயத்தை கொடுத்தது. நான் மாறன் கிட்ட இதை பத்தி எல்லாம் சொன்னேன். ஆனா மாறன் அதை நம்ப தயாரா இல்ல. நான் வீட்டுல தனியா இருக்கிறதாலதான் எனக்கு இந்த மாதிரி எல்லாம் தோணுதுன்னு அவர் என்னை வெளியே அழைச்சிட்டு போனாரு. அங்க இருந்தவங்க எல்லாரும் ரொம்ப அன்பானவங்களா தான் இருந்தாங்க. ஆனாலும் அவங்களும் வினோதமா இருக்க மாதிரி தோணுச்சு. வீட்டுல இருந்த மாறனோட பெரியம்மாவும் மாமாவும் எனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு, அதனாலதான் நான் அந்த மாதிரி எல்லாம் பேசுறேன்னு சொன்னாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல உண்மையாவே எனக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருச்சோன்னு நானே நம்பிட்டேன். ஆனாலும் மாறன் என் கூடவே இருந்தாரு. அப்போ நான் ஒன்பது மாசம் கர்ப்பமா இருந்தேன். ஏனோ தெரியல, அன்னைக்கு எல்லாமே எனக்கு வினோதமா நடந்தது. எனக்கு என்ன ஆனாலும் என்னோட குழந்தைக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு தோணுச்சு.
மாறன் ரொம்ப நேரம் ஆகிய வீட்டுக்கு வரல. எனக்கு ரொம்ப சந்தேகமா இருந்தது. என்னமோ தப்பா இருக்க மாதிரி தோணுச்சு. வீடு முழுக்க ரொம்ப அமைதியா இருந்தது. பயத்துல மெல்ல என் வயித்துல கைய வச்சு பேசிக்கிட்டே அந்த அறையை விட்டு வெளியே வந்தேன். அப்பதான் ஒரு விஷயத்தை கவனிச்சேன். அங்கே ஒரு வித்தியாசமான கதவு இருந்தது. அந்த கதவை திறந்து உள்ள போகும்போது அங்கே ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள என்னை கூட்டிட்டு போச்சு. அங்கே கொஞ்ச தூரம் போனதும் நான் பார்த்த விஷயம் என்னை உச்சக்கட்ட அதிர்ச்சி அடைய வச்சது. அங்கே அங்கே அவள் எழுதிய வார்த்தைகளில் அந்த பதட்டத்தை அவளால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. அதற்கு மேல் இருந்த அந்த வரிகளை படிப்பதற்கு முன் கீழே வண்டி வந்து சத்தம் கேட்டு அவசரமாக அந்த டைரியை மூடி வைத்துவிட்டு பவானி அந்த அறையை இருந்தது போலவே மூடி வைத்து சென்றாள். அத்தியாயம் பத்தொன்பது. வருண் வீட்டுக்குள் வரும் நேரம் நெற்றியில் வடிந்த அந்த வியர்வை துளிகளை எல்லாம் துடைத்துவிட்டு அந்த பதட்டத்தை கடினப்பட்டு மறைத்தபடி அவன் முன்னே வந்து நின்றாள் பவானி. என்னாச்சு பவா, எதுக்கு முகம்லாம் ஒரு மாதிரி வேர்த்து போயிருக்கு? அவள் கன்னத்தை தொட வந்தான். அப்படியா? அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே. பட்டென்று இரண்டு எட்டு பின்னால் எடுத்து வைத்தாள். வருணுக்கு அவளிடம் ஏதோ மாற்றம் இருப்பது போல இருந்தது. உடம்புக்கு எதுவும் சரியில்லையா என்ன? அது வந்து வீட்டுல இருந்து எல்லாரும் வரேன்னு சொல்லிருக்காங்கல்ல, அதான் கொஞ்சம் ஆர்வத்துல வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணலான்னு பார்த்தேன். டஸ்ட் எல்லாம் பட்டு கொஞ்சம் சோர்வா இருக்கு. எதுக்கு உனக்கு இந்த தேவையில்லாத வேலைலாம்? நான் உன்கிட்ட எத்தனை முறை சொல்லிருக்கேன் இதெல்லாம் பண்ணாதேன்னு, ஏன் கேட்க மாட்டேங்கிற? சரி நீ வா முதல்ல. அவளின் கையை பிடித்து அழைத்து சென்றான் அறைக்கு. அவள் கண்கள் அந்த மாடியிலிருந்து அரை பக்கம் ஒரு முறை போய் வந்தது. ஏனோ அவளுக்கு இரவெல்லாம் உறக்கம் வரவே இல்லை. ஒரு மாதிரி அதை பற்றி மட்டும்தான் நினைத்து கொண்டிருந்தாள். அங்கே யாமினி அப்படி எதைத்தான் பார்த்திருப்பா? அவளுக்கு என்னதான் ஆகியிருக்கும்? அவள் சிந்தனையெல்லாம் அதை பற்றி மட்டும்தான் இருந்தது. அதை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தவள் எப்படி உறங்கி போனாள் என்று தெரியவில்லை. அதிகாலை வேளையில் குயில்கள் சத்தம் கேட்டு மெல்ல கண் விழித்தவள் பக்கத்தில் வருண் இல்லாததை கண்டாள். அதுக்குள்ள எங்க போயிட்டாரு? ஒருவேளை ஆபீஸ் போயிருப்பாரோ? முடியெல்லாம் அள்ளி கொண்டே போட்டவள் எழுந்து வெளியே வரும் பொழுது அவள் முன் மணக்க மணக்க காஃபி கப்புடன் வந்து நின்றான் வருண். நீங்க எப்ப எழுந்துங்க? சாரிங்க, லேட் ஆயிடுச்சு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, டிஃபன் ரெடி பண்றேன். ஆஹா, அதெல்லாம் வேணாம், எனக்கு இன்னும் சில நாள் லீவ் தான். ஏ, கவர்மெண்ட் ஹாலிடே கூட இல்லையே, அப்புறம் எதுக்கு உங்களுக்கு லீவ்? நான் இருக்க ஆபீஸ் பக்கம் சரியான மழை, அது மட்டும் இல்லாம மலை அடிவாரத்துல நிறைய மரம் விழுந்து ரோடு பிளாக் ஆயிருக்கு, அதான் லீவ் சொல்லிட்டாங்க. அப்படியா? அப்ப சரி, ரெண்டு நாள் என் கூட தான் இருக்க போறேன்னு சொல்லுங்க. ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் வருண் வீட்டில் இருந்தால் அவளால் மேற்கொண்டு அந்த டைரியை படிக்க முடியாதோ என்று கவலை ஒரு பக்கம். அந்த இரண்டு நாட்கள் வருண் கூட இருக்கிறான் என்று சந்தோஷப்பட்டதை விட அவளால் அந்த டைரியை படிக்க முடியவில்லையே என கவலைதான் அதிகமாக இருந்தது. அந்த இரண்டு நாட்களில் அவளால் அந்த ஜன்னல் பக்கம் சாராவை கூட பார்க்க முடியவில்லை. அன்று அவள் வீட்டில் இருந்து அவளை பார்க்க பெற்றவர்களும் சகோதரிகளும் வருவதாய் சொல்லியிருந்தார்கள்.
அவர்களுக்கு போன் பண்ணி பார்க்கலாம் என்று அவள் போனை தேடினாள். போன் சுவிட்ச் ஆஃப் என்று வந்தது. சார்ஜ் பண்ண சார்ஜரை தேடினாள். ஆனால் அது காணவில்லை. இங்கேதானே இருந்துச்சு, எங்கே போச்சு? அவளும் அந்த அறை முழுவதும் தேடி பார்த்து விட்டாள். ஆனால் அவள் எங்கு தேடியும் அவளுக்கு சார்ஜர் கிடைக்கவில்லை. என்னமாச்சு, என்ன தேடிட்டு இருக்க? ஆபீஸ் கிளம்பி ரெடியாகி வந்தான் வருண். என் போன் சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்குங்க, சார்ஜர் காணோம், இங்கதான் வச்சேன், ஆனா இப்ப இல்ல, அதைத்தான் தேடிட்டு இருக்கேன். எங்க போக போகுது, இங்கதான் எங்கேயாவது இருக்கும், கொஞ்ச நல்லா தேடி பாருமா. இல்லங்க, எனக்கு ரொம்ப நல்ல ஞாபகம் இருக்குங்க, நான் இங்கதான் வச்சேன். சரி, உங்களோட சார்ஜர் கொடுங்களேன். <laughs> என் பொண்டாட்டிக்கு பதட்டம் வந்தா எல்லாமே மறந்து போயிரும் போல இருக்கு. என் சார்ஜர் வேற, உன் சார்ஜர் வேற. அவள் நெற்றியோடு நெற்றி முட்டி சொல்லும் பொழுதுதான் அவளுக்கு அது ஞாபகம் வந்தது. ஆமால, மறந்துட்டேன். சரி, அப்ப நீங்க உங்க போன்ல இருந்து எங்க வீட்டுக்கு கால் பண்ணி கொடுங்க. இன்னைக்கு என் வீட்டுல இருந்து வரேன்னு சொன்னாங்கல்ல. ஆமா, நானும் மறந்துட்டேன் பாரு உங்ககிட்ட சொல்றதுக்கு. நெற்றியில் கையை வைத்து கொண்டான். என்னதுங்க? இன்னைக்கு உன் அக்கா பொண்ணுக்கு முடியறக்க எல்லாரும் வெளியே போறாங்களாம், அதனால அவங்களால உன்னை பார்க்க வர முடியாதாம். முடிஞ்சா அவங்க இன்னொரு நாள் வரேன்னு சொன்னாங்க. என்ன? பவானிக்கு அது என்னவோ போல இருந்தது. அவளால் அதை நம்பவே முடியவில்லை. என்ன ஆனாலும் நிச்சயம் இன்று வந்து விடுவேன் என்று உறுதியாக சொன்னவர்கள் பின் எதற்கு இப்படி சொல்ல வேண்டும்? வேணும்னா அந்த பேசு, ஆனா சீக்கிரம் பேசு, எனக்கு லேட் ஆயிடுச்சு. அவன் போனை அவளிடம் நீட்டினான். அந்த வீட்டில் மொட்டை மாடியில் மட்டும்தான் சிக்னல் கிடைக்கும். அதனால் மொட்டை மாடி நோக்கி ஓடியவள் அவர்களுக்கு தொடர்பு கொள்ள நினைத்தாள். ஆனால் அந்த பக்கம் போன் போகவே இல்லை. என்ன பவா, பேசுனியா? கொஞ்ச நேரம் ஆனதும் அவனை தேடி வந்து விட்டான். ஹா, அது வந்து இல்லங்க, ரீச் ஆகல. சோகமாக அந்த போனை அவனிடம் கொடுத்தாள். சரி சரி விடு, ஃபீல் பண்ணாதடி. ஏதோ முக்கியமான விஷயம் தானே போயிருக்காங்க. அவங்க நிச்சயம் இன்னொரு நாள் வருவாங்க. வருத்தப்படாத, வருத்தப்படாத, சரியா? அவள் கன்னத்தில் முத்தம் வைத்தவன் அந்த போனை வாங்கி கொண்டு நடந்தான். எங்க நீங்க வரும்போது என் போன் சார்ஜர் வாங்கிட்டு வர முடியுமா? இல்ல பவா, அதெல்லாம் வாங்கணும்னா நான் அடிவாரத்துக்கு தான் போகணும். ஆனா மழை காரணமா இப்ப இங்க போக முடியாது. எல்லாம் சரியானதும் நான் உனக்கு வாங்கிட்டு வந்து தரேன். அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. அவள் சோகமாக தலையாட்டி வைத்தாள். வருண் அங்கிருந்து கிளம்பியதும் சாப்பிடக்கூட மனமில்லாமல் அவள் ஆசையாக செய்து வைத்த உணவுகள் எல்லாம் காய்ந்து கொண்டிருந்தது. அதனால் அந்த மேசையில் தலை வைத்து படுத்தவளுக்கு ஏன் அவர்கள் தன்னை பார்க்க வரவில்லை, தன்னை விட இப்பொழுது அவர்களுக்கு அதுதான் பெரிதாய் போய்விட்டதா என்று கவலையாக இருந்தது. எவ்வளவு நேரம் அப்படி இருந்தாலோ அப்படியே உறங்கியும் போனாள். அந்த நெற்றியில் இருந்து ரத்தம் வடிய அவள் சேலை கொஞ்சம் அங்கும் இங்கும் முற்கள் பட்டு கிழிந்து போயிருக்க, ஒரு கை அவளின் வயிற்றை தழுவி இருக்க, மூச்சு வாங்க அந்த அடர்ந்த காட்டுக்குள் உயிரை கையில் பிடித்து கொண்டு ஓடிக்கொண்டிருந்தாள் பவானி.
அவள் கண்களில் அப்படி ஒரு மிரட்சி. அவள் உடலெங்கும் நடுங்கிக் கொண்டிருந்தது. அவளின் தொண்டை குழி ஏறி இறங்கியது. பின்னால் திரும்பி பார்த்தபடி அங்கிருந்து ஓடிக்கொண்டிருந்தவள் தான் பிழைக்காவிட்டாலும் கூட தன் குழந்தைக்காக நிச்சயம் அவள் அங்கிருந்து போய்விட வேண்டும் என்று அவளால் முடிந்த வேகத்துடன் ஓடிக்கொண்டிருந்தாள். அப்பொழுதுதான் திடீரென்று அவள் முன் மாஸ்க் அணிந்து சிலர் வழிமறித்து வந்து நின்றார்கள். அவள் திரும்பி ஓட நினைத்தாள். அங்கும் சிலர் வந்து நின்றார்கள். பயத்தில் அவளுக்கு தொண்டைக்குழி ஏறி இறங்கியது ஒரு மாதிரி. என்ன விட்டு ஒரு மாதிரி திக்கி திணறி சொன்னாள் அந்த வார்த்தையை. அந்த மாஸ்க் அணிந்த உருவம் கொஞ்சம் கொஞ்சமாக அவளை நெருங்கி வந்து சற்றும் யோசிக்காமல் தன் கையில் வைத்திருந்த அந்த இரும்பு ராடு கொண்டு அவள் வயிற்றில் அங்கிருந்து ஓங்கி அடிக்க, மா மா என்று அலறல் சத்தத்துடன் வேர்க்க விறுவிறுக்க எழுந்து அமர்ந்தாள் பவானி. அவள் முகம் குப்பென்று வேர்த்து போனது. அந்த வயிற்றை பதட்டத்துடன் பிடித்து கொண்டவள் அவசரமாக எழுந்து கிச்சன் சென்று தண்ணீர் எடுத்து குடித்தாள். தன்னை நிதானம் செய்து கொள்ளவே அவளுக்கு சில நொடிகள் ஆனது. மூச்சை இழுத்துவிட்டு கொண்டவளுக்கு அது வெறும் கனவுதான் என்று புரிந்தாலும் கூட அதை அவளால் வெறும் கனவு என்று மட்டும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவள் இதயம் இன்னும் வேகமாக துடித்தது. அது கனவாக இருந்தாலும் கூட அவளை துரத்தி வந்த அத்தனை பேரும் ஒரு விதமான மாஸ்க் அணிந்திருந்ததையும் அவர்கள் கையில் எல்லாம் ஒரு விதமான கழுகின் உருவம் கொண்ட ஒரு டாட்டூ இருந்ததையும் கவனித்தாள். எதற்காக அவளுக்கு அந்த கனவு வர வேண்டும் என்று மட்டுமல்ல, சில நாட்களாகவே அந்த கனவு போல் சம்பந்தப்பட்ட சில கனவுகள் வந்து கொண்டுதான் இருக்கிறது. காரணம்தான் அவளுக்கு புரியவில்லை. அதை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தவளுக்கு திடீரென்று ஒரு சத்தம் அவள் பெட்ரூம் பக்கம் இருந்து வந்தது. என்னவென்பது போல் பார்க்க இரண்டு நாட்களுக்கு பிறகு மறுபடியும் சாரா அந்த ஜன்னல் பக்கம் தெரிந்தாள். ஏ சாரா, எதுக்கு ரெண்டு நாளா வரல? நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ண தெரியுமா? அந்த பக்கம் அவள் எதுவும் பேசாமல் ஒன்று மட்டும்தான் சைகை செய்து காமித்தாள். போய் டைரியை படி என்பதை போல. அதை பார்த்ததும் பவானி குண்டு கண்கள் இரண்டும் விரிந்தது. அவள் படிப்பது எப்படி இந்த குழந்தைக்கு தெரிந்தது என்று. நான் படிக்கிறது உனக்கு எப்படி சாரா தெரியும்? நேரம் ரொம்ப குறைவா இருக்கு, சீக்கிரம் போ. மறுபடியும் சைகை காட்டினாள். பவானிக்கு குழப்பமாக இருந்தாலும் ஏனோ ஒன்று தவறாய் இருப்பது போல இருந்தது. அதனால் அவசரமாக அந்த மாடி நோக்கி சென்றவள் மறுபடியும் அந்த டைரியை திருப்பினாள். அவள் கடைசியாக விட்ட பக்கத்தை நோக்கி. அத்தியாயம் இருபது. பவானி கண்கள் அன்று அவள் கடைசியாக விட்ட பக்கத்திலிருந்து படிக்க துவங்கியது. அங்கே அங்கே நான் பார்த்தது வித்தியாசமான மாஸ்க் போட்ட சிலர் கும்பலா ஒண்ணு கூடி ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருந்தாங்க. முதல்ல அவங்க என்ன பண்றாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா நான் கொஞ்சம் பக்கத்துல போய் பார்க்கும்போது அங்க நடந்ததெல்லாம் பார்த்ததும் என்னோட இதயமே ஒரு நிமிஷம் நின்னு போயிடுச்சு. அங்க அவள் எழுதியிருந்த வரிகளை படிக்கும் பொழுது இங்கு பவானிக்கு அப்படி என்னதான் அங்கு நடந்து இருக்கும் என்று பதட்டம் உண்டானது. அங்கே ஒரு நிறமாச கர்ப்பிணி பெண்ணை கட்டி போட்டு அந்த பெண்ணோட வயித்துல பெரிய வாளை வச்சு வெட்டி வயித்துல இருக்க குழந்தைய எடுத்தாங்க. அந்த குழந்தைய அந்த காளியோட காலடியில வச்சு கண்டு துண்டமா வெட்டி பூஜை பண்ணாங்க.
அந்த குழந்தையோட அலறல் சத்தத்தையும் அந்த பொண்ணோட அலறல் சத்தத்தையும் கேட்டதும் என் உயிரே நின்னு போச்சு. ஒரு நிமிஷம் எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. மயக்க வர மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கு மேல நான் அந்த இடத்துல நிற்கவே இல்லை. அவசரமா திரும்பி அந்த கதவு வழியா வரும்போதுதான் நான் இன்னொரு விஷயத்தையும் கவனிச்சேன். அந்த வரிகளை வாசிக்கும் பொழுதே இங்கு பவானிக்கு கைகள் எல்லாம் ஒரு மாதிரி நடுக்கம் கொண்டது. அங்கே இன்னொரு வித்தியாசமான கதவு இருந்ததை கவனிச்சேன். என்னமோ தெரியல, என்னோட அடி மனசு அந்த கதவை திறந்து உள்ள போக சொல்லுச்சு. அதனால உள்ள போனேன். இருட்டா இருந்தது. தீப்பந்தம் எடுத்துக்கிட்டு உள்ள போகும்போது அந்த இருட்டுக்கு மத்தியில ஒரு முனங்கல் சத்தம் மட்டும் எனக்கு கேட்டுச்சு. அது என்னன்னு என்னால சரியா உணர முடியல. கொஞ்சம் உற்று கவனிக்கும் போதுதான் அங்கே வயசாகி உடல் எல்லாம் மெலிஞ்சு போய் எண்பது வயசு தாண்டின ஒரு பாட்டியை நான் கவனிச்சேன். முதல்ல எனக்கு அவங்கள பார்க்கும்போது ஒரு மாதிரி பயங்கரமா தான் இருந்தது. ஆனா என்னையும் அறியாம என் கால்கள் அவங்கள நோக்கி போச்சு. அப்போ அந்த பாட்டி சொன்ன விஷயம் என்னோட ஒட்டுமொத்த தைரியத்தையும் உடைச்சது மட்டும் இல்லாம என்னோட வாழ்க்கையே முடிஞ்சு போன மாதிரி என்னை சுத்தி இருள் நிறைஞ்ச மாதிரி இருந்தது. பவானியின் கண்கள் இன்னும் அந்த வரிகளை ஆழமாக படித்தது ஆர்வத்துடன். அப்படி என்னதான் அந்த பாட்டி சொன்னார் என்று தெரிந்து கொள்வதற்கு. நீ நீ இங்கிருந்து போயிரு. நீ பாக்குற எதுவும் இங்க நிஜம் கிடையாது. எல்லாமே உனக்காக விரிக்கப்பட்ட வலை. நீ அதுல மாட்டிக்கிட்ட. அவங்களுக்கு நீ மட்டும் இல்ல, உன்னோட வயித்துல உன்னோட வயித்துல வளர்ந்துட்டு இருக்க அந்த கருதான் வேணும். இங்க இருந்து போயிரு. அந்த பாட்டி சொன்ன வார்த்தை அவளை பயம் கொள்ள வைத்தது. பாட்டி, யார் நீங்க? எதுக்கு இங்க வந்து படுத்திருக்கீங்க? மாறன் பாட்டியா நீங்க? வாங்க, நான் உங்களை மேல கூட்டிட்டு போறேன். யாமினி முதலில் அவர் ஏதோ உளறிக் கொண்டிருக்கிறார் என்று நினைத்து கொண்டாள். அட முட்டாள் பொண்ணே, உன்னோட புருஷன் தாண்டி எனக்கும் ஒரு காலத்துல புருஷன். அந்த பாட்டி சொன்ன வார்த்தை கேட்டு அவளுக்கு சிரிப்பதா அழுவதா என்று தெரியவில்லை. என்ன பாட்டி உளறிட்டு இருக்கீங்க? உங்க வயசு என்ன, என் புருஷன் வயசு என்ன? அவர் முப்பது வயசு கூட ஆகாத ஒருத்தர். அதை அவள் நம்ப தயாராக இல்லை. ஒருவேளை அவருக்கு பித்தம் பேதலித்து விட்டதோ என்று சந்தேகம் கொண்டாள். அது உனக்காக விரிக்கப்பட்ட மாய வலை. உன் புருஷனோட உண்மையான வயசு என்னன்னு தெரியுமா? அவன் ஒன்பது தலைமுறை பார்த்தவன், பல நூறு வருஷமா வாழக்கூடியவன். அவன் மட்டும் இல்ல, இங்க இருக்க அத்தனை பேரும் அப்படித்தான். அவங்க ஒவ்வொரு நாலு வருஷத்துக்கும் ஒரு பொண்ணை கூட்டிட்டு வருவாங்க. அந்த பொண்ணு வயித்துல இந்த வீட்டு வாரிசோட கருவை உண்டு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு நிறமாத கர்ப்பிணியா இருக்கும்போது இந்த பெண்ணையும் அந்த பொண்ணையும் அந்த குழந்தையும் அவங்க பலி கொடுத்தா அவங்களுக்கு உருவம் மாறுற சக்தியும் சாகா வரமும் கிடைக்கும். இது வரைக்கும் அவங்க கொன்ன பொண்ணுங்களோட மதிப்பு எண்ணிக்கையில அடங்காதது. அவர் சொன்ன விஷயத்தை அவளால் நம்பவும் முடியவில்லை, நம்பாமல் இருக்கவும் முடியவில்லை. அப்போ நீங்களும் அந்த பொண்ணுல ஒருத்தி தான் சொல்றீங்களா? அப்படின்னா ஏன் இன்னும் அவங்க உங்களை மட்டும் கொல்லாம வச்சிருந்தாங்க? சந்தேகமாக கேட்டாள். என்ன, என்னால குழந்தை பெத்துக்க முடியாது, அதனாலதான் அவங்க என்னப்படி அடைச்சு வச்சிருக்காங்க அறுபது வருஷமா. யாமினி முகமெங்கும் குழப்ப ரேகை படர்ந்தது. அவர் சொல்வது உண்மை என்பது மட்டும் அவளுக்கு புரிந்தது. சற்று முன்புதானே அதை கண் முன்னால் பார்த்துவிட்டு வந்திருக்கிறாள். அப்போ அந்த பொண்ணு? ஒரு மாதிரி தயக்கமாக கேட்டாள். அந்த பொண்ணும் மூணு வருஷம் கர்ப்பம் ஆகல. அவ இங்கதான் இருந்தா. ஆனா எப்ப நீ இந்த வீட்டுக்குள்ள வந்தியோ அந்த நிமிஷம் அவ கர்ப்பம் ஆனது அவங்களுக்கு தெரிஞ்சது. அதனாலதான் இன்னைக்கு அவளை பலி கொடுத்துட்டாங்க. பவானி முகத்தில் வியர்வை துளிகள் அரும்பி நின்றது முத்து முத்தாக. அதை சேலை முந்தானை கொண்டு துடைத்து கொண்டாள். அப்பனா? ஒரு மாதிரி பதட்டத்துடன் கேட்டுக்கொண்டாள். இன்னும் ஒரு சில மணி நேரத்துல அவர் ஒரு மாதிரி பாவமாக சொன்னார். அவளுக்கு அவள் உயிரினை காப்பாற்றிக் கொள்வதை விட அவள் வயிற்றில் வளரும் அந்த குழந்தையின் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்பது மட்டும் சிந்தையில் இருந்தது. இங்கிருந்து போயிரு, அதை மட்டும்தான் அவர் சொன்னார். யாமினி அவசரமாக வெளியே வந்தவள் அங்கிருந்து தப்பித்து ஓடிவிடதான் நினைத்தாள். ஆனால் அவளால் அப்படியே வெளியே செல்ல முடியவில்லை. அவசரமாக மாடிக்கு சென்றவள் ஒரு டைரி எடுத்து அவசரமாக அங்கு நடப்பதையெல்லாம் எழுதினாள். நான் நினைச்சிருந்தா என்னால இங்கிருந்து இப்பவே போயிருக்க முடியும். ஆனா என்ன மாதிரி மீண்டும் ஒரு பொண்ணு இங்க வந்து இவனுங்க கிட்ட மாட்டவே கூடாது. அதனாலதான் அந்த டைரி. இங்க என்ன மாதிரி யார் வந்து மாட்டிக்கிட்டாலும் நீங்க இந்த டைரியை படிச்சா இந்த நிமிஷம் இந்த வீட்டை விட்டு போயிருங்க. நீங்க பாக்குறது எதுவும் நிஜம் கிடையாது. எல்லாமே உங்களுக்காக பின்னப்பட்ட மாய வலைதான். அவங்களுக்கு உங்க உயிர் வேணும். தயவு செஞ்சு இங்க இருந்து தப்பிச்சு போயிடுங்க. மேற்கொண்டு என்ன நடந்திருக்கும் என்று அவள் ஆர்வமாக படிக்க துவங்கினாள். ஆனால் அதற்கு மேல் அந்த டைரியில் இருந்த கையெழுத்து முன்பு இருந்தது போல இல்லை, சற்று வித்தியாசமாக இருந்தது. அதை யாமினி எழுதியது போல் அவளுக்கு தோன்றவில்லை. வேறு யாரோ அதை தொடர்ந்து எழுதியிருப்பார்களோ என்று சந்தேகம் உருவானது. இருந்த போதும் அவள் மீண்டும் படிக்க துவங்கினாள். நான் அங்கிருந்து வெளியே தப்பிச்சு வந்தேன். யாரோ சிலர் என்ன துரத்தி வந்தாங்க. நான் ஓடுனேன் ஓடுனேன். அதுக்கப்புறம் அதற்கு பின் அந்த டைரியில் எதுவும் இல்லை. அங்கும் இங்கும் புரட்டி பார்த்தாள். ஆனால் அதில் எதுவும் இல்லை. பவானியின் இதயம் ஏதோ ஒன்று அவளை சுற்றி தவறாக இருப்பதை அவளால் புரிந்து கொள்ள முடிந்தது. இன்னைக்கு கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். கதை பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. அப்படியே வீடியோவை லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த கதையோட தொடர்ச்சி அடுத்த வீடியோல வரும். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஆர்ஜே மோனிகா.